விஜயோட அரசியல் பிரவேசம் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் கட்சி ஆரம்பிச்சார். ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள், திரை பிரபலங்கள், பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள் எல்லாருமே விஜய்க்கு வந்து வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போறாரு, அவருக்கு வந்து அடிப்படையே தெரியல. முதல்ல ஆரம்பிக்கிறது சுலபம், ஆனால் தொடர்வது கஷ்டம் அப்படின்னு விமர்சனமும் வரத்தான் செய்யுது. ஸோ இப்படி தொடர்ந்து பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் விமர்சனமும் ஏச்சு பேச்சுகளும் வந்து கொண்டிருக்க இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மிகப்பெரிய அளவில் மதிக்கப்படுகிற ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி பழ கருப்பையா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான கருத்தை சொல்லியிருக்காரு. அவர் விஜயோட அரசியல் பிரவேசத்தை வந்து வருக வருக என கைகூப்பி வரவேற்றிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, அவர் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த திமுக, அதிமுக, பாஜக இந்த கட்சிகளுக்கெல்லாம் கூட்டம் கூடும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அந்த மக்கள் கூட்டம் எப்படி கூட்டப்பட்டுச்சு அப்படின்னா எல்லாருக்கும் பணம் கொடுத்து தான் கூட்டம் வரப்பட்டிருப்பாங்க. பணம் கொடுத்து குவாட்ரு, பிரியாணி இந்த மாதிரியான பல விஷயங்களை கொடுத்து தான் அவங்கள வந்து வர வச்சுருப்பாங்க. ஆனால் விஜய்க்கு கூடுற கூட்டம் அப்படி கிடையாது. உண்மையாலுமே விஜய் மேலே பாசம் வைத்து, விஜய் மேலே நம்பிக்கை வைத்து தான் ரசிகர்களும் பொதுமக்களும் கூடுறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை விஜய் காப்பாற்றுவார். அது எல்லாத்தையும் மீறி திமுகவை ஒழிப்பதற்கு விஜய் பயன்படுவார் அப்படின்னா அதுதான் என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய தொண்டு அப்படின்னு சொல்றாரு. அதாவது விஜய் திமுகவை ஒழித்தா அதுவே மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய தொண்டு அப்படின்னா திமுகவை அவர் எந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் பண்றாரு, இன்னொரு பக்கம் விஜயோட அரசியல் மேலே அவர் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படிங்கிறத விஜய் ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆச்சரியத்தோடையும் சந்தோஷத்தோடையும் பார்த்து ரொம்ப பெருமைப்படுறாங்க. ஸோ பழ கருப்பையா அவர்கள் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தை வந்து ரொம்பவே ஆதரிக்காரு. இதில் என்ன ஒரு முரண்பாடுனா, விஜயோட அரசியல் படமான சர்க்கார் படத்திலேயே திமுகவை தாக்குறார் விஜய் அப்படின்னு சொல்லப்பட்டது பழ கருப்பையாவோட அந்த கேரக்டரை பார்த்து தான். ஸோ அப்படிப்பட்ட பழ கருப்பையா நிஜத்தில் நிஜ வாழ்வில் விஜயோட அரசியல் வருகையை வந்து ரொம்ப கைகூப்பி வணங்கி பாராட்டுறார் அப்படிங்கிறதான் சுவாரஸ்யமான முரண்.